வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் பப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஆறுலேருந்து எட்டு பப்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். இரநூறு கிராம் போன்லெஸ் சிக்கன் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீஸாக. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, மூணில் ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பொடி. அந்த ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்குது. மூணில் ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. முதல்ல ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் தண்ணி கொதிக்க வச்சு ஒரு பேனில் அதில் நம்ம இந்த சிக்கனை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த சிக்கனை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இதை ஒரு மூடி வச்சு மூடி வைக்கிறேன். இது வந்து நம்ம கொதிக்க வச்சு வடித்து எடுக்கலாம். ஆனால் அந்த சிக்கனோட அந்த டேஸ்ட் எல்லாம் அந்த தண்ணியில் வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் வந்து இது நல்லா வத்துற அளவுக்கு வேக வைக்க போகிறேன். நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா வத்தாது, ரொம்ப நேரம் ஆகும். அதனால ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் சேர்த்திங்கன்னா போதும். நான் முதல்ல வச்சிருந்ததை விட இப்போ தண்ணி ஜாஸ்தி ஆயிருக்குது. ஏன்னா அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் ஈரம் இறங்கும். அதனால முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அது நல்லா ஒயிட் கலர் ஆனதுக்கப்புறம் திறந்து இந்த மாதிரி தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் வேக வச்சு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே பேனில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இந்த வெங்காயத்தை நம்ம ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் அது வந்து நறு நறுன்னு கடிப்படணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த பப்ஸ் ஃபில்லிங்க்கு. அதனால் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு உடனே இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூனையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு அரை நிமிஷம் கிண்டிட்டு உடனே எல்லா மசாலா தூளையும் சேர்த்துக்க போகிறோம். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கறி மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வறுபடணும், அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. உடனே நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற சிக்கனையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் பச்சை சிக்கனையும் சேர்த்து வதக்குனா அந்த சிக்கன் வெந்து முடிக்கிறதுக்குள்ள வெங்காயம் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அதனால தான் வேக வச்சு சேர்க்கிறேன். இது கூடவே மிளகு பொடி, உப்பையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே கடைசியாக நான் ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது விருப்பப்பட்டா சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அந்த ஃபில்லிங் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்காண்டி அந்த கலர் சேர்த்துருக்கேன். கடைசியாக மல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னா இந்த ஃபில்லிங் வந்து தயாராயிருச்சு. இதை மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சு ஆற விடுங்க. ஏன்னா சூடாக நம்ம இதை வந்து ஃபில் பண்ண முடியாது, அதனால ஆறட்டும். இப்போ பேஸ்ட்ரி ஷீட்டை நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஆறாவோ எட்டாவோ கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா இதை ஃபில் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா ஆறிடுச்சுது. இந்த ஷீட்டில் வந்து பட்டர் இருக்கும். இப்போ நீங்கள் சூடாக வச்சிங்கன்னா அது இலகி அந்த ஷீட் ரொம்ப கொழ கொழன்னு ஆகி மடிக்கிறதுக்கு சரியாக வராது. அதனால நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஃபில்லிங்கை வச்சு உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் மடக்கிக்கோங்க.
சதுரமாக மடக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிளாக மடக்கலாம். நான் இன்னைக்கு ட்ரையாங்கிளாக முக்கோண சைஸில் மடக்கிறேன். அந்த ஃபில்லிங் வெளியே வராத மாதிரி கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி மடக்கிட்டு ஒரு ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் அமுக்கி விட்டுருங்க. அதாவது நம்ம மூடி இருக்கிற பக்கத்தில் எல்லா பக்கமும் அமுக்கி விட்டுருங்க. அப்போ பேக் பண்ணும்போது அது வந்து ஓப்பன் ஆகாது. இதே மாதிரி எட்டையும் தயார் பண்ணி ஒரு பேக்கிங் ட்ரேல அடுக்கி வச்சுக்கோங்க. வச்சு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரியில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம், இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா சிக்கன் பப்ஸ் தயார். மேலாப்பில் கொஞ்சம் உருகுன பட்டரோ இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெயோ மேலாப்பில் ஸ்ப்ரே பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பளபளன்னு ஒரு லுக்காக இருக்கும். பஃப் ஷீட் வீட்டில் இருந்ததுன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.